ஊரே மெச்ச நடந்தது சரவணன் மீனாட்சி நிச்சயதார்த்தம். கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னால் மீனாட்சிக்கு சிறு தீ விபத்தில் கழுத்துக்கு கீழ் வெந்து போக தசைகள் சுருங்கி சற்று விகாரமானது. பெண் வீட்டார் போனை சரவணன் வீட்டில் யாரும் எடுக்கவில்லை. சரவணன் கூட மீனாட்சியின் போனை தவிர்த்தான். நிச்சயம்தானே நடந்திருக்கு, நிறுத்திடலாம் என்றனர் கூலாக. உருவக்கேலி செய்யாமல் செய்து காட்டினர். மாதங்கள் கடந்தன. ஒரு வளைவான பாதையிலே விபரீத விளைவு. சிறுமூளை மயக்க நீர் அருந்தியதால் கட்டுப்பாடில் இருந்த பைக். சரவணன் கால் முறிந்து இன்று மருத்துவமனையில். உறவினர்கள் முகத்தில் சலிப்பு. சரவணன் தன் வேலைகளை கூட நர்ஸ் உதவி இல்லாமல் செய்ய முடியாமல் போனது. ஆம்பிகோட் செய்த கால், வலுவிழந்த மற்றொரு கால். ஒரு நாள் காலை 6 மணி இருக்கும். சரவணன் காலிங் என்று மீனாட்சியின் மொபைல் அலறியது. மீனு, நான் சரவணன். ஓ, நீங்களா? நான் ரொம்ப நொந்து போய் இருக்கிறேன் மீனு என்று நடந்ததை சொல்ல, ஓ my God, சரி சரவணா, இப்போ என்ன உன்னோட உணர்ச்சிகளுக்கு வடிகால் தேடுறியா? உனக்கு சேவை செய்ய சம்பளம் இல்லாத நர்ஸ் தேடுறியான்னு எல்லாம் நான் கேட்க மாட்டேன். அன்னைக்கு வஞ்சகமாக ஒதுக்கிட்டு இன்னைக்கு என்கிட்டயே தஞ்சம் அடைய வச்சாம்பாரு தெய்வம் நின்று கொள்ளும்னு எல்லாம் சபிக்க மாட்டேன். நிச்சயதார்த்தத்துக்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியும் சரவணா. எனக்கு உள்ளத்தில் ஊனமில்லை my dear. உனக்கு நான் இருக்கிறேன். வெயிட், இதோ வரேன். ஃபோனில் வெகு நேரம் ஆனது சரவணனின் தேம்பல் ஒலி அடங்க.